Idhayam serial முடிய போறத பத்தி இப்போ சீரியலோட ஹீரோயினான நடிகை ஜனனி அசோக்குமார் அவர்கள் ரொம்ப எமோஷனலா சில முக்கியமான விஷயங்களை இப்ப சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கிற பிரபலமான சீரியல்ல ஒரு சீரியல் தான் இதயம் சீரியல். இந்த இதயம் சீரியல் கணவன் மனைவி பாசத்தை மையமா வச்சு எடுத்துட்டு வர்றதுனால ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று சூப்பரா போயிட்டு இருக்கு. இந்த சீரியல் குறிப்பா ஆதி பாரதி ஜோடிக்கு பெரிய ரசிகர்கள் கூட்டமே இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். ஆனா அந்த ரசிகர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கிற வகையில இந்த இதயம் சீரியல் அடுத்த மாசம் முடிவுக்கு வரப்போகுதாம். இந்த நிலையில இதயம் சீரியல்ல ஹீரோயினா நடிக்கிற ஜனனி அசோக்குமார் அவர்கள் ரொம்பவே உருக்கமா சில விஷயங்களை இப்ப சொல்லிருக்காங்க. அதுல அவங்க, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள நான் வந்தேன். நானும் எத்தனையோ சீரியல்ல சும்மா சாதாரண கேரக்டர்ல நடிச்சிருக்கேன். குறிப்பா நாம் இருவர் நமக்கு இருவர், ஆயுத எழுத்து போன்ற சீரியல்ல எனக்கு நல்ல நேம் கிடைச்சாலும் எனக்கான அங்கீகாரம் கிடைக்கவே இல்லைன்னு தான் சொல்லணும். என்னோட பல வருஷம் போராட்டத்துக்கு, பல வருஷ உழைப்புக்கு கிடைச்ச பொக்கிஷம் தான் இந்த இதயம் சீரியல். நான் முதன் முறையா கதாநாயகியா நடிக்கிற இந்த இதயம் சீரியலுக்கு நீங்க இவ்ளோ நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. அவ்வளோ அன்பு கொடுத்திருக்கீங்க, அதை என்னால மறக்கவே முடியாது. எனக்கு கிடைச்ச வாய்ப்பை நான் சரியா யூஸ் பண்ணிருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஆனா அந்த சந்தோஷம் இவ்ளோ சீக்கிரம் முடிவுக்கு வரும்னு நான் எதிர்பார்க்கல. இன்னும் கொஞ்ச நாள்ல சீரியல் முடிய போறது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இந்த பாரதி கேரக்டரை என்னால எப்பவுமே மறக்க முடியாது. என் வாழ்க்கைக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம சில ரசிகர்கள் என்கிட்ட இதயம் சீசன் டூ வருமானு கேக்குறீங்க. அதுக்கு என்னோட பதில் தெரியாது. அதே சமயத்துல சீரியல் முடிய பல காரணங்கள் இப்ப சொல்லப்பட்டுட்டு வருது. குறிப்பா இந்த சீரியல்ல நிறைய தப்பான காட்சிகள் இருக்கிறதுனாலதான் சீரியல் முடிக்க போறாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு வராங்க. அதெல்லாம் உண்மை இல்ல. அடுத்தடுத்து சில புது சீரியல்கள் வரப்போறதுனால வேற வழி இல்லாம எங்க சீரியலை முடிக்க போறாங்க அப்படின்னு ரொம்ப உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை ஜனனி அசோக்குமார் சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம Tamil three sixty channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.